வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம டாக்டர் எட்வர்ட் பாக் 1932ல எழுதின ஒரு முக்கியமான புத்தகம் ஃப்ரீ தை செல்ஃப், அதாவது உன்னை விடுவித்துக்கொள், இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அவர் வந்து லண்டனை விட்டு வேல்ஸ், இங்கிலாந்துன்னு கிராம பக்கம்லாம் போய் மூலிகைகளை தேடிட்டு திரும்ப லண்டன் வந்து ரீஜன்ஸ் பார்க்ல உட்கார்ந்து எழுதுனது இது. நம்ம கிட்ட இப்போ இருக்கிறது இந்த புத்தகத்தோட சில பகுதிகள் தான். ஆனா அதை வச்சு பாக் சொல்ற அந்த உடல் நலம், மகிழ்ச்சி, அப்புறம் ஆன்மா, மனசு, உடல் இதுக்கெல்லாம் என்ன தொடர்புங்கிற அவரோட அடிப்படை தத்துவங்களை நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஒரு அமைதியான, கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இந்த உரையாடலை கொண்டு போவோம். சரியா?
ஆமா, நிச்சயமா. இந்த நூல் வந்து பாக்கோட சிந்தனைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடித்தளம் மாதிரி. உடல் நலம்ங்கிறது நம்ம ஆன்மாவோட இசைவா இருக்கிறதுல தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரபலமான கருத்துக்கள் இதுல இருந்து தான் வந்திருக்கு. நாம இங்க வந்து பாக் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி அவர் கருத்துக்களை பார்க்க போறோம். இது அவரோட தேடல்ல ஒரு கட்டங்கிறதால சில மூலிகை விளக்கங்கள் அப்புறமா அவர் கொஞ்சம் மாத்தி அமைச்சிருக்காருங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும்.
சரி சரி. அப்போ முதல்ல பாக் வந்து அவரோட கருத்துக்களை விளக்க பயன்படுத்துறாரு அந்த மைய உருவகம். அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா? முதல் அத்தியாயத்துல வர்ற அந்த சின்ன பொண்ணு ஓவியம் வரைகிற கதை, அது ரொம்ப அழகா இருக்கு. அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, அதுவா? அது வந்து பாக்கோட தத்துவத்துக்கே ஒரு இதயம் மாதிரி சொல்லலாம். ஒரு சின்ன பொண்ணு அவங்க அம்மா பர்த்டேக்காக ஒரு வீடு வரையலாம்னு நினைக்கிறா. மனசுக்குள்ள அந்த ஓவியம் ஏற்கனவே முழுசா இருக்கு. எப்படி இருக்கும், என்ன கலரு, சின்ன சின்ன டீடைல்ஸ் எல்லாமே. அவ வந்து முழு கவனத்தோட ரொம்ப ஆர்வமா சந்தோஷமா அதை வரைய ஆரம்பிக்கிறான். அவளுக்கு அந்த நேரத்துல உலகத்திலேயே பெரிய விஷயம் அதுதான்.
ஆமா, அவர் சொல்றாரு, அவ அப்படி வரையும் போது அது அவரோட முழு அன்போட வெளிப்பாடா இருக்குன்னு. இது வெறும் படம் வரையறத பத்தி மட்டும் இல்லையே.
இல்லவே இல்ல, இது வாழ்க்கையையே குறிக்குது. பாக் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணோட செயல்பாடு தான் உண்மையான ஆரோக்கியம், வெற்றி, சந்தோஷம், உண்மையான சேவை எல்லாமே. அதாவது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நோக்கம், நம்மளோட தனிப்பட்ட லட்சியம், எந்த தடையும் இல்லாம முழு மனசோட முழு சக்தியோட செய்யறது. அந்த பொண்ணு எப்படி அவளோட முழு அன்பையும் அந்த ஓவியத்துல கொட்டுறாளோ அதே மாதிரி நாம நம்ம வாழ்க்கை பணியில நம்மள முழுசா அர்ப்பணிக்கணும். பாக் சொல்ற மாதிரி அது பார்க்க ஒரு வைக்கோல் போர் மாதிரி தெரிஞ்சா கூட அது உண்மையான அன்புல இருந்தும் ஆன்மால இருந்தும் வந்தா அதுதான் பெஸ்ட் படைப்பு.
ஆனா வாழ்க்கையில எப்பவுமே இப்படி ஸ்மூதா போறதில்லையே, குறுக்கீடுகள் வருமே.
அதே உருவகத்துல யாராவது வந்து அந்த பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணா என்ன ஆகும்னு பாக் கேக்குறாரு.
அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. யாராவது வந்து இல்ல இல்ல, ஜன்னல் இங்க வணி, கதவை அங்க மாத்து, பாதை இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணோட இன்ட்ரெஸ்ட் போயிடும். அவளுக்கு எரிச்சல் வரலாம், இல்லனா பயந்து போய் சரி சரின்னு கேட்கலாம். அவ தொடர்ந்து வரைஞ்சா கூட அது இனிமே அவளோட ஓவியம் இல்ல, அது மத்தவங்க ஐடியா சேர்ந்த ஒரு கலவை ஆயிடும். கடைசில அவ அந்த படத்தையே வெறுக்கலாம், இல்லைன்னா கிழிச்சு போடலாம். ஒருவேளை அது ஒரு வீடா முடிஞ்சா கூட அது அவ ஆன்மாவோட வெளிப்பாடு இல்ல, அது ஒரு தோல்விதான்.
ஓ, ஆக இதுதான் பாக் பார்வையில் நோய் அப்படிங்கறதோட அடிப்படை. அதாவது நம்ம உண்மையான பாதையிலிருந்து நம்மள திசை திருப்புற அந்த வெளியிலிருந்து வர குறுக்கீடுகளுக்கு நாம காட்டுற எதிர்வினை, அப்படிதானே?
ரொம்ப சரி. மத்தவங்களோட கருத்துக்களோ எதிர்பார்ப்புகளோ இல்ல சமூக அழுத்தங்களோ எதுவா இருந்தாலும் அது நம்மளோட உள்ளுணர்வை, நம்ம ஆன்மாவோட வழிகாட்டுதலை மீறி நம்மள ஆள விடும்போது அது நம்ம மனசுல சந்தேகத்தை, பயத்தை இல்ல அலட்சியத்தை விதைக்குது. இது வந்து ஒரு தற்காலிக தோல்விக்கும் சந்தோஷம் இல்லாம போறதுக்கும் காரணமாயிடுது. இதுதான் நோயோட சைக்கலாஜிக்கல் பேசிஸ்னு பாக் சொல்றாரு.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ உண்மையான ஆரோக்கியம்னா என்ன? பாக் வந்து ரெண்டாவது மூணாவது அத்தியாயங்கள்ல ஆன்மா, ஆரோக்கியம், அப்புறம் தெய்வீக பணி பத்தி எல்லாம் பேசுறாரு இல்லையா? ஆரோக்கியம்ங்கிறது நம்ம பிறப்புரிமைன்னு சொல்றாரே.
ஆமா, அது அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஆரோக்கியம்ங்கிறது ஏதோ நம்ம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய விஷயம் இல்ல. அது நம்மளோட இயல்பான நிலை, நம்ம உரிமை. அது வந்து ஆன்மா, மனசு, உடல் இந்த மூணும் முழுசா ஒரு இசைவோட சேர்றது. இந்த மூணும் ஒன்னா ஒரே நேர்கோட்டுல வேலை செய்யும்போது அங்க முழுமையான ஆரோக்கியமும் உண்மையான சந்தோஷமும் தானா வந்துரும்.
இந்த தெய்வீக பணி அப்படிங்கிற விஷயத்த அவர் விளக்குற விதம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. இது ஏதோ பெரிய தியாகம் பண்றதோ உலகத்தையே துறக்கிறதோ இல்லைன்னு சொல்றாரே.
உண்மைதான். நிறைய பேர் ஆன்மீகம்னாலும் தெய்வீக பணினாலும் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. ஆனா பாக் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு. நீங்க எதை செய்ய உண்மையிலே விரும்புறீங்களோ, எது உங்களுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷத்தை தருதோ அதுதான் உங்களோட தெய்வீக பணி. அது தோட்ட வேலை செய்யறதா இருக்கலாம், சமையல் செய்யறதா இருக்கலாம், ஒரு அக்கவுண்டன்ட்டா இருக்கிறது, இல்ல ஒரு ஆர்டிஸ்டா இருக்கிறது, எதுவா வேணா இருக்கலாம். அந்த வேலைய நீங்க முழு மனசோட மத்த எல்லாத்தையும் விட மேல நேசிச்சு செய்யும்போது அதுவே உங்க ஆன்மாவோட கட்டளைக்கு கீழ்ப்படிகிறது.
அப்போ நம்ம ஆரோக்கியமும் சந்தோஷமும் தான் நாம அந்த பணியை சரியா செய்றோமா இல்லையான்னு பாக்கறதுக்கான அளவுகோல்னு சொல்லலாமா?
நிச்சயமா. பாக் அதத்தான் சொல்றாரு. நம்ம ஆன்மாக்கள் இயல்பாவே பரிபூர்ணமானவை. அவங்க வந்து படைச்சவரோட அம்சங்கள். ஆரோக்கியம்ங்கிறது வெளியில இருந்து வர்றதில்ல.
நமக்குள்ளேயே இருக்கிற அந்த பரிபூர்ணத்தை உணர்றது தான். அத நம்ம உடல், மனசு வழியா வெளிப்படுத்துறது தான் நம்ம நோக்கம். இதுக்கு என்ன தேவைன்னா, நம்ம ஆன்மாவோட அந்த மெல்லிய குரலுக்கு காது கொடுக்கணும். குழந்தைங்கள மாதிரி ஒரு நம்பிக்கை வைக்கணும்.
இதுல அவர் பகுத்தறிவு, சமூக மரபுகள், கன்வென்ஷனை, மத்தவங்க கருத்துக்களையும் புறக்கணிக்க சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் சவாலா தெரியுதே.
ஆமா, அதுதான் கஷ்டமான பகுதி. கன்வென்சியோனேங்கிறது இத்தாலிய வார்த்தை. அதாவது சமூகத்துல ஏத்துக்கிட்ட பழக்க வழக்கங்கள், மரபுகள், இல்ல எழுதப்படாத விதிகள். பாக் என்ன சொல்றாருன்னா, நம்மளோட பகுத்தறிவு கூட சில சமயம் இந்த சமூக மரபுகளால பாதிக்கப்படலாம். இப்படி செஞ்சா மத்தவங்க என்ன நினைப்பாங்க, இது நடைமுறைக்கு சரி வருமா, இந்த மாதிரி கேள்விகள் நம்ம உண்மையான உள்ளுணர்வை மறைச்சிடும். ஆனா சந்தோஷங்கிறது நீங்க உங்க ஆன்மாவுக்கு உண்மையா இருக்கீங்கங்கிறதோட அடையாளம். அந்த சந்தோஷத்தை நோக்கி போகும்போது இந்த வெளியிலிருந்து வர்ற விஷயங்களை புறக்கணிக்க தைரியம் வேணும்னு சொல்றாரு.
சரி, அப்போ நம்ம ஆன்மா எப்படி பேசும்? அதோட குரலை எப்படி கண்டுபிடிக்கிறது? நாலாம் அஞ்சாம் அத்தியாயங்கள்ல இத பத்தி பேசுறாரே.
பாக் ரொம்ப எளிமையா சொல்றாரு பாருங்க. நம்ம ஆன்மா வந்து உள்ளுணர்வு மூலமா, இயல்போக்கம் மூலமா, திடீர்னு வர்ற விருப்பங்கள் மூலமா, ஏன் சாதாரண விருப்ப வெறுப்புகள் மூலமா கூட நம்ம கிட்ட பேசும். ஒரு குறிப்பிட்ட ஆளை பார்க்கணும்னு தோன்றது, ஒரு புது இடத்துக்கு போகணும்னு தோன்றது, இல்ல திடீர்னு ஒரு கப் டீ குடிக்கணும்னு தோன்றது கூட ஆன்மாவோட வழிகாட்டுதலா இருக்கலாம். பாக் என்ன சொல்றாருன்னா, இந்த உண்மையான உள்ளுணர்வுகள், விருப்பங்கள் இதெல்லாம் வந்தா உடனே அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அந்த நேரத்துல அந்த நபருக்கு என்ன அனுபவம் தேவையோ அத ஆன்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
அவர் கொடுக்கிற அந்த ஜாம் ஜாடி உதாரணம் ஞாபகம் வருது. பாவம்னு நாம நினைக்கிறது நீக்கிறதுக்கு திருப்தி தான் வழின்னு சொல்றாரு.
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. ஒரு குழந்தை திரும்ப திரும்ப ஜாம் ஜாடியில கைய விடுதுன்னா அதை தண்டிக்கிறதுக்கு பதிலா ஒரு தடவை வயிறு முட்டை சாப்பிட விட்டா ஒரு கட்டத்துல அந்த ஆசை தானா போயிடும்னு சொல்றாரு. அதாவது அடக்குறதால இல்ல, அனுபவிச்சு திருப்தி அடையிறது தான் உண்மையான மாற்றத்தை தருங்கிறது கருத்து. இதை எல்லா விதமான ஆசைகளுக்கும் பொருந்தும்னு அவர் குறிப்பால உணர்த்துறாரு.
ஆமா, எல்லா ஆசையும் ஆன்மாவோட குரலா இருக்குமா? சில சமயம் மத்தவங்க தூண்டுறதாலயோ இல்ல சமூக அழுத்தத்தால கூட நமக்கு ஆசைகள் வருமே. இதை எப்படி பிரிச்சு பார்க்கறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பாக் எச்சரிக்கிறாரு, நம்ம உண்மையான உள்ளேர்ந்து வர்ற விருப்பங்களை மத்தவங்க நம்ம மனசுல விதைச்ச ஆசைகளோடவோ இல்ல மனசாட்சிங்கிற பேர்ல வர்ற குற்ற உணர்வு, கடமை உணர்வோடவோ குழப்பிக்க கூடாது. உண்மையான ஆன்மாவோட விருப்பங்கள் எப்பவுமே மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாது. அவ சுயநலம் இல்லாதவ, அவ நமக்கே உரியவ, அவ நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஆரோக்கியத்தை தரும். நம்ம செயல்களை உலகம் எப்படி பார்க்கும்னு கவலைப்படாம நம்ம ஆன்மாவோட கட்டளைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது மட்டும்தான் உண்மையான தவறுன்னு பாக் சொல்றாரு.
அப்போ நோய்க்கு காரணம் சொன்ன அந்த குறுக்கீடுகளை பத்தி இன்னும் கொஞ்சம் பேசலாமா? அதெல்லாம் முழுசா தவிர்க்க வேண்டியதா?
இல்ல இல்ல, அங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பாக் என்ன சொல்றாருன்னா, இந்த குறுக்கீடுகளும் தெய்வீக திட்டத்தோட ஒரு பகுதி தான். அவ நம்மள சோதிக்கிறதுக்காகவும் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற வலிமைய வளர்க்கறதுக்காகவும் அவசியமானவை.
புயல சந்திக்கிற மரம்தான் உறுதியா வளரும் பாருங்க, அது மாதிரி. புளோரன்ஸ் வைட்டிங்கேல் ஒரு பெரிய தேசத்தோட எதிர்ப்பையும் தாண்டி அவங்க லட்சியத்தை அடைஞ்சாங்க. கலீலியோ உலகம் நம்பாத போதும் தான் உண்மைய சொன்னாரு. அசிங்கமான வாத்து குஞ்சு கூட குடும்பத்தோட கேலிய தாண்டி அழகான அன்னமா மாறுச்சு. இந்த கதைகள்லாம் தடைகளை தாண்டி நம்ம உண்மையான பாதையில நிக்கிறதோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ஓ, அப்போ குறுக்கீடுகள் வந்து நம்ம வலிமையை டெஸ்ட் பண்ற எதிரிகள் மாதிரி. அப்போ நாம செய்ய வேண்டியது மத்தவங்க வாழ்க்கையில நாம தலையிடாம நம்ம வாழ்க்கையில மத்தவங்க தேவையில்லாம தலையிட விடாம இருக்கிறது தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ரெண்டு பக்கமும் வேலை செய்யும். நம்ம தனித்துவத்தை நாம பாதுகாக்கிற மாதிரியே மத்தவங்களோட தனித்துவத்தையும் மதிக்கணும். இது வந்து ஆறாவது அத்தியாயத்துல வர்ற ஆளுமை, குணங்கள், தடைகள் பத்தின பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா ஆமா, நம்ம ஆளுமைய பாதுகாத்து நம்ம கப்பலுக்கு நாமளே கேப்டனா இருக்கணும்னு பாக் சொல்றாரு. நாம வளர்த்துக்க வேண்டிய நல்ல குணங்களை பத்தியும் பேசுறாரு.
அவர் ஒரு லிஸ்டே கொடுக்கறாரு. அன்பு, புரிதல், அனுதாபம், சகிப்புத்தன்மை, அமைதி, ஞானம், உறுதி, மன்னிப்பு, மென்மை, தைரியம், வலிமை, மகிழ்ச்சி. இதெல்லாம் தான் நம்ம உண்மையான இயல்ப நோக்கி நம்மள அழைச்சிட்டு போற குணங்கள். இத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து பரிபூர்ணத்தை நோக்கி போறோம்.
அதே நேரத்துல இதுக்கு ஆப்போசிட்டான தடைகளும் இருக்குன்னு சொல்றாரு. அதுதான் நோயோட உண்மையான காரணங்களும்னு சொல்றாரு.
ஆமா, கட்டுப்பாடு, அதாவது நம்மள நாமே தடுத்துக்கிறது, சந்தேகம், பயம், அதீத ஆர்வம், இது கூட ஒரு தடையா இருக்கலாம்னு சொல்றாரு. அப்புறம் அமைதியின்மை, அறியாமை, முடிவெடுக்க முடியாமை, பொறுமையின்மை, அலட்சியம், திகில், பலவீனம், துக்கம், இந்த மாதிரி விஷயங்கள். இதெல்லாம் தான் நம்ம ஆன்மாவுக்கும் மனசுக்கும் நடுவுல இருக்கிற அந்த இணக்கத்தை கெடுக்குது. இந்த மனசுல இருக்கிற தடைகள் தான் கடைசியில உடம்புல நோயா தெரியுது. ஆனா நாம என்ன பண்றோம்? கிருமிகள் மேலயோ இல்ல குளிர், சூடு இந்த மாதிரி வெளியில இருக்கிற காரணிகள் மேலும் பழிய போடுறோம்.
இது நோயை பத்திய ஒரு முற்றிலும் வேற மாதிரியான பார்வை. இந்த பின்னணியில நமக்கு பொருத்தமான வேலையை கண்டுபிடிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் பாக் சொல்றாரு இல்லையா? அந்த வட்டமான ஓட்டையில சதுர ஆணிங்கிற உதாரணம் ஞாபகம் வருது.
இல்ல தப்பான கடமை உணர்ச்சியாலேயோ தனக்கு பொருந்தாத ஃபீல்டுல மாட்டிக்கிறாங்க. தச்சர் ஆக வேண்டிய பையன் வக்கீலா போகலாம், பெரிய சேவை செய்ய பிறந்த ஒரு பொண்ணு நல்ல வசதியா கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற அம்மா ஆசையால முடக்கப்படலாம், இன்னொரு புளோரன்ஸ் நைட்டிங்கேல உலகம் இழந்திருக்கலாம்னு பக் சொல்றாரு. இந்த கடமை உணர்வு தப்பு. இயேசு சொன்னதா அவர் கோட் பண்ற மாதிரி, என் பிதாவின் காரியங்களில் நான் இருக்க வேண்டியது அவசியம் என்று அறியீர்களா? அதாவது நம்ம ஆன்மாவோட வேலைக்கு தான் நம்ம முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அவர் இயற்கையிலிருந்து உதாரணம் காட்டுறாரு. தேனி, மரம், புழு, அதெல்லாம் அதோட வேலையை எவ்வளவு இயல்பா சந்தோஷமா செய்யுது.
ஆமா, தேனிக்கு தேன் எடுக்கிறது கஷ்டமான வேலையா? இல்ல.
மரம் இலை உதித்து திரும்ப துளிர்க்கிறதுக்கு கஷ்டப்படுதா? இல்ல. அது மாதிரி நமக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அதை செய்யும் பொழுது நமக்கு கஷ்டம் தெரியாது, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அந்த வேலையை கண்டுபிடிக்கிறது தான் முக்கியம். உங்க உண்மையான விருப்பம் ஒரு விவசாயியா இருக்கிறது தானா, முடி திருத்துறவரா, இல்ல சமையல் பண்றவரா, எதுவா இருந்தாலும் சரி, அதை முழு மனசோட செய்யுங்க. அதுவே உங்க ஆன்மீக சுயத்துக்கு கீழ்ப்படிறது. அதுவே ஆரோக்கியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் வழின்னு பாக் சொல்றாரு.
இது நம்மள குணப்படுத்துதல் பத்தின பகுதிக்கு கூட்டிட்டு வருது. அத்தியாயம் 7, 8, 11, 12 இதுலெல்லாம் பாக் இத பத்தி பேசுறாரு. குணமும் நமக்குள்ளே இருக்குங்கிறாரே.
ஆமா, நம்ம தெய்வீகத்தை உணர்ந்தா மத்ததெல்லாம் சுலபம். இதுதான் பாக்கோட மையமான செய்தி. குணமாகிறதுங்கிறது வெளியில இருந்து ஒரு மருந்து எடுத்துக்கிறது மட்டும் இல்ல. நம்ம மனநிலையில இருக்கிற அந்த இணக்கமின்மைய, அது பயமா இருக்கலாம், சந்தேகமா இருக்கலாம், முடிவெடுக்க முடியாம இருக்கலாம், அதை நீக்கணும். அப்படி நீக்கும்போது ஆன்மாவுக்கும் மனசுக்கும் நடுவுல திரும்ப நல்லிணக்கம் வருது. உடல் தானாவே அதோட பரிபூரண நிலைக்கு திரும்பிடும்.
நாம எல்லாருமே குணப்படுத்துறவங்க தானே பாக் சொல்றாரே, அது எப்படி?
ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அன்பு இருக்கு, அனுதாபம் இருக்குன்னு பாக் சொல்றாரு. மத்த மனுஷங்க மேலயோ, மிருகங்கள் மேலயோ, இயற்கை மேலயோ, இல்ல ஏதோ ஒரு அழகு மேலயோ நமக்கு அன்பு இருக்கு. அத பாதுகாக்க நினைக்கிறோம். கஷ்டப்படுறவங்கள பார்க்கும்போது நமக்கு அனுதாபம் வருது. ஏன்னா நாமும் ஏதோ ஒரு கட்டத்துல கஷ்டத்தை உணர்ந்திருக்கோம். இந்த அன்பும் அனுதாபமும் தான் குணப்படுத்துறதுக்கு அடிப்படை.
அப்போ அவர் கண்டுபிடிச்ச அந்த மலர் மருந்துகள் இல்ல மூலிகைகள், அதோட பங்கு என்ன?
அவர் சில குறிப்பிட்ட மூலிகைகளை சில குறிப்பிட்ட மனநிலைகளோட இணைக்கிறார். சிக்கரி வந்து கட்டுப்பாடு மற்றும் அன்பு கூடவும், மிமுல்லஸ் வந்து பயம் மற்றும் அனுதாபம் கூடவும் மாதிரி. இந்த தொடர்புகள் பிற்காலத்துல அவரோட சிஸ்டம் முழுமையடையும் போது இன்னும் துல்லியமாக்கப்பட்டுச்சு. ஆனா இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது பாக்கோட அப்ரோச். அவர் உடம்புல வர்ற நோயோட பேரையோ, ஜலதோஷம், காய்ச்சல் இல்ல அதோட தன்மையையோ பெருசா எடுத்துக்கல. அதுக்கு பின்னால இருக்கிற மனநிலை என்ன? பயமா, நிச்சயமற்ற தன்மையா, பொறுமை இல்லையா? அதுதான் உண்மையான காரணம். அதை சரி பண்ணணும்னு சொல்றாரு. சூசைட் பண்ண நினைக்கிறவங்க வேற வேற வழியில முயற்சி செஞ்சாலும் அடிப்படை காரணம் விரக்தி தான்னு சுட்டி காட்டுறாரு. அந்த மூல காரணத்தை சரி செய்யணும்னு.
குணமாகறதுல 7 அழகான நிலைகள் இருக்கிறதாகவும் சொல்றாரு. அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சி, நிச்சயம், ஞானம், அன்பு. இது குணமடைதலோட படிகள் மாதிரி.
ஆமா, அது குணமாகறதுங்கிறது வெறும் நோய் போறது மட்டும் இல்ல, அது ஒரு பாசிட்டிவான அழகான மனநிலைய அடையறதுங்கிறத காட்டுது. அன்பும் அனுதாபமும் மூலமா நமக்கும் மத்தவங்களுக்கும் இந்த நிலைகளை அடைய உதவ முடியுங்கிறது பாக்கோட நம்பிக்கை.
சரி, இறுதியா 10வது அத்தியாயத்துல வர்ற சுதந்திரம் பத்தின கருத்து. சுதந்திரத்தை பெற சுதந்திரம் குடு, இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோணுது.
இது பாக்கோட தத்துவத்தோட உச்சம்னு கூட சொல்லலாம். நாம மத்தவங்களோடையும் நம்மள சுத்தி இருக்கிற பொருட்களோடையும் ஏற்படுத்திக்கிற அந்த பிணைப்புகள்ல இருந்து விடுபடுறது எப்படி? ஒரே வழி மத்தவங்களுக்கும் பொருட்களுக்கும் சுதந்திரம் கொடுக்கறது தான்.
நம்ம மத்தவங்கள கட்டுப்படுத்தவோ, ஆதிக்கம் செலுத்தவோ, இல்ல நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி அவங்கள மாத்தவோ நினைக்காதப்போ நாமும் அந்த பிணைப்புகள்ல இருந்து விடுபடுறோம்.
மத்தவங்களோட ஆதிக்கத்தை எப்படி எதிர்கொள்றது? மெதுவா அன்பா மறுக்கணும்னு சொல்றாரு. லார்ட் நெல்சன் தன் குருட்டு கண்ண தொலைநோக்கியில வச்ச உதாரணத்தை சொல்றாரு.
ஆமா, அதாவது நேரடியா மோதுறதோ வெறுப்ப காட்டுறதோ தேவையில்ல. ஆனா உறுதியா நம்ம பாதையில போகணும். மத்தவங்க நம்ம விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது. அவங்களோட பாதை வேற மாதிரி இருக்கலாம். ஆனா கடைசி இலக்கு எல்லாருக்கும் ஒண்ணுதான், பரிபூர்ணம் அடையிறது. அந்த பயணத்துல ஒவ்வொருத்தருக்கும் சுதந்திரம் இருக்குங்கிறத மதிக்கணும்.
இந்த பிணைப்புங்கிறது மனுஷங்க கிட்ட மட்டும் இல்ல, பொருட்கள் கிட்ட கூட இருக்கலாம்னு சொல்றாரு. ஒரு வீடு, தோட்டம், ஏன் ஒரு நாற்காலி கூட நம்மள பிணைக்கலாம்னு சொல்றாரு.
உண்மைதான். எவ்வளவு சின்ன விஷயமா இருந்தாலும் அது மேல நாம ரொம்ப பற்று வைக்கும்போது அது நம்ம சுதந்திரத்தை பாதிக்குது. ஏன்னா அதெல்லாம் நிலையானது இல்லைன்னு நமக்கே தெரியும். அதனால கவலை வருது. அதை அனுபவிக்கணும், பயன்படுத்தணும். ஆனா அது நம்மள சிறைப்பிடிக்கிற சங்கிலியா மாறிடக்கூடாது. எல்லாத்தையும் எல்லோரையும் சுதந்திரமா விடும்போது ஆச்சரியமா நாம முன்னாடி இருந்ததை விட அதிக அன்பையும் நிறைவையும் உணர்வோம்னு பாக் சொல்றாரு. ஏன்னா கட்டாயத்துல வர அன்பு சின்னது, சுதந்திரம் கொடுக்கற அன்பு தான் பெருசு. அதுதான் உண்மையான பிணைப்பை ஏற்படுத்தும்.
இது உண்மையிலே யோசிக்க வைக்குது. இன்னைக்கு நாம எட்வர்ட் பாக்கோட ஃப்ரீ தை செல்ஃப் புத்தகத்திலிருந்து நிறைய ஆழமான கருத்துக்களை பார்த்தோம். ஆரோக்கியம்ங்கிறது ஆன்மாவோட இசைவா இருக்கிறது, நோய்ங்கிறது நம்ம உண்மையான பாதையில வர்ற குறுக்கீடுகளோட விளைவு, நம்ம உள்ளுணர்வை கேட்டு நடக்கிறதோட முக்கியத்துவம், நமக்கேத்த வேலையை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் உண்மையான சுதந்திரம்ங்கிறது மத்தவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுல இருக்குன்னு இப்படி பல விஷயங்களை அலசினோம்.
ஆமா, பாக் நம்மள நம்மளோட மெல்லிய குரலை கேட்க சொல்றாரு. இன்னைக்கு உலகத்துல எக்கச்சக்கமான வெளி கருத்துக்கள், சோஷியல் மீடியாவோட சத்தம், மத்தவங்களோட எதிர்பார்ப்புகள்னு பல கவனச்சிதறல்கள் நம்மள சுத்தி இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க எப்படி அந்த வெளியிலேருந்து வர்ற சத்தங்களை குறைச்சு, பாக் சொல்ற மாதிரி உங்களோட சொந்த உள் வழிகாட்டுதலையும் உங்க ஆன்மாவோட கட்டளைகளையும் உண்மையா கேட்கவும் அதை நம்பி நடக்கவும் தேவையான அந்த அமைதியான ஒரு இடத்தை உருவாக்கிக்க முடியும்? இத நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.